நான் ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுறேன் பாருங்க. என்னன்னு சொன்னால், இவர் கிரவுண்டில் ரசிகர்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி வந்து கொண்டிருக்காரு. தலை பூம் பூம் ஷாஹித் அஃப்ரிடி வந்து கொண்டிருக்கும் போது ஒரு ரசிகர் அவருடைய மகனுக்கு சத்திர சிகிச்சைக்காக வேண்டி உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு போர்டில் எழுதிட்டு பிடிச்சு கொண்டிருக்காரு. அதை அப்படியே ரசிகர்களை சந்தித்து போய்கொண்டிருக்கும் போது அதை பார்த்தவுடன் தலை என்ன செய்கிறாரு, அதை பற்றி விசாரித்து என்னன்னு கேட்டு அவரோட ஃபோன் நம்பரை கேட்டு எடுத்துக்கிட்டு செல்றாரு. என்ன விஷயம்னு சொன்னால், இவ்வாறான மனப்பாங்கு உள்ள ஒருவர் தான் தலை பூம் பூம் ஷாஹித் அஃப்ரிடி. அந்த வகையில் தான் நானும் இவருக்கு ஒரு ரசிகராக இருக்கேன். இவர் மதம் தாண்டி, அதாவது வீரர்களை தாண்டி, மனிதனை தாண்டி மிக அதிகமான ரசிகர்கள் இருக்கிற ஒருவர்னு சொன்னால் தலை ஷாஹித் அஃப்ரிடி தான். நீங்களும் ஒரு ரசிகராக இருந்தால் கமாண்டில் எஸ்ன்னு சொல்லி பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.